அப்போஸ்தலரின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 9, 13, 8ஆம் அதிகாரம் 35, 38. இந்த வேத வசனங்கள்ல சொல்லப்படக்கூடியதான ரெண்டு நபர்கள், முக்கியமான நபர்கள். ஒண்ணு, ஒரு நாட்டுல முக்கியமான பொறுப்புல இருக்கிற ஒரு மந்திரி சுவிசேஷம் கேட்டு அந்த மனுஷன் மனம் திரும்புறான். அடுத்தது அந்த ஊர்லயே அந்த சமுதாயத்திலேயே இந்த மனுஷனை போல பெரிய சக்தி யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரவாதியே சுவிசேஷம் கேட்டு மனம் திரும்புறான். ஆனா உங்களுக்கு எவ்வளவுதான் சுவிசேஷம் கொடுத்தாலும், எவ்வளவுதான் புரிகிற விதத்துல கற்றுக்கொண்டு உங்களிடத்துல சொல்லி வச்சாலும் கூட நீங்க எப்படி தெரியுமா இருக்கிறீங்க? கல் இருக்குல்ல, இனியாவது சுவிசேஷத்தை செவி கொடுப்பீங்களான்னு பார்ப்போம். வாசிங்க.
சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான்.
ம் ம் ம்
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான்.
அது தொடர்ந்து 13 வரைக்கும்.
சீமோன் என்று பெயர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான்.
ம் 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 ம்
தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி
பாருங்க, அங்குள்ள மக்களுக்கு எல்லாம் இவன் தான் பெரிய சக்தி. ஆனா அவனே தன்னை தாழ்த்தின, அதான் முக்கியம். இப்ப உங்களுக்கு என்ன, நான் இவ்வளவு ரூபா சம்பளத்துல இருக்கேன், இவ்வளவு வேலை பார்க்க, இப்படிலாம் இருக்கேன், நான் எல்லாம் மனம் திரும்பணுமா? பிறகு பார்க்கலாம். கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, உங்களை தாழ்த்துங்க. நீங்க ஒண்ணும் கிடையாது, மண்ணு. கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், குப்பை எல்லாம் விட்டுட்டு 6 அடி மண்ணுக்குள்ளதான் இருக்க வேண்டியது இருக்கு. இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்களா மக்களே கருதினாங்க, அவங்களே தங்களை தாழ்த்திட்டாங்க. சுவிசேஷம் கேட்டு உங்களால உங்களை தாழ்த்த முடியல, மனம் திரும்ப முடியல. ம்
தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள்.
ம் ம் ம்
அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினாலே அவனை மதித்து வந்தார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது,
பாருங்கள், உணர்வு அடையிறாங்க. உங்க உணர்வு எங்கேயா போச்சு? நான் கத்துறேன், ஒரு பிரசங்கம் பண்றோம், அது எத்தனை பேருக்கு கேட்கணும்னு இருக்கு, எத்தனை பேருக்கு மனம் திரும்பணும்னு இருக்கு. இல்ல, அந்த சுவிசேஷத்தை கேட்கறது கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு மாற்றம் வருது பாருங்க. அந்த மனுஷனை எல்லாருமே பெரிய சக்தின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க அந்த இடத்துல இருந்து எப்படி இருக்கும்? என்னை எல்லாரும் என்னை பெரிய ஆளுன்னு சொல்ற, நானும் என்னைய தாழ்த்தி என்னை மனம் திரும்பி என்னை ஒரு கிறிஸ்தவ நாட்டா மாறணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படியே தான் நீங்க சொல்லுவீங்க. ஆனா இங்க பாருங்க, சுவிசேஷம் கிரியை செய்து அந்த மனுஷன் அப்படியே மாறி என்ன செய்யறான்? மனம் திரும்புறான், ரட்சிக்கப்படுறான். அதுக்கு அடுத்த எக்ஸாம்பிள் 8ஆம் அதிகாரம் 35, 38 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது பிலிப்பு பேச தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசு குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான்.
ம் ம் பாருங்க, இது ஒரு மந்திரி அந்த மனுஷனுக்கு இந்த உலகத்துல வாழ தேவையான எல்லாமே இருக்கு. அந்த காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடி ரதத்துல போறான்னா அவன் எப்படிப்பட்ட மனுஷனா இருப்பான். அந்த மனுஷனுக்கு பிலிப்பு என்ன செய்யறாரு? சுவிசேஷம் அறிவிக்கிறார். சுவிசேஷம் அறிவிக்கும் போது அந்த மனுஷன் அதை உள் வாங்குறாரு, மனம் திரும்புறாரு. 38 வசனம் வாசிங்க.
ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான்.
பாருங்க, மனம் திரும்புறாரு, ஞானஸ்நானம் பெறாரு, காரியங்களை அடுத்த கூட்டமா போகுது. நான் ஒரு சில வசனங்களை சொல்றேன், எதுக்காக இயேசு இந்த உலகத்துல வந்தார். எபிரேயர்கள் நிருபம் 12வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க. அந்த தேவன் எதற்காக வந்தார் அதை கொஞ்சம் உள்வாங்குங்க பாருங்க, மனம் திரும்பிதான் ஆகணும். வாசிங்க.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து.
ஆண்டவராகிய JESUS CHRIST எப்படிப்பட்டவருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அவர் தேவனா இருந்தவர். அவர் அந்த நிலைமையை விட்டு அப்படியே எங்க வர்றாரு? கீழே வர்றார். கீழே வந்து அவமானத்தை எண்ணல. எதுக்கு தெரியுமா? அவர் சிலுவையில தொங்குனா மட்டும்தான் எனக்கும் உங்களுக்கும் பாவ மன்னிப்பு உண்டு. அவர் ரத்தத்தை சிந்தினா மட்டும்தான் எனக்கும் உங்களுக்கும் இருதயம் சுத்திகரிக்கப்பட முடியும். அவர் மரித்து அடக்கமாகி அவர் பரலோகம் போனா மட்டும்தான் எனக்குள்ளே உங்களுக்குள்ளே பரிசுத்தாவியான வாசம் பண்ண முடியும். இதெல்லாம் அறிஞ்சுதான் அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவமானத்தை எண்ணல.